வளரி கலையை தேசிய விளையாட்டுத் துறையில் இணைக்க கோரிக்கை. தமிழர்களின் பாரம்பரிய வளரி கலையை தேசிய விளையாட்டுத் துறையில் இணைப்பது குறித்து மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிரணி தலைவியும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசனை சந்தித்து சர்வதேச வளரி பெடரேஷன் சார்பாக கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. தமிழக பாரம்பரியத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டறியப்பட்ட கலையாக வளரி பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் கலாச்சார பாரம்பரிய கலையாகவும் ஆங்கிலேயர்கள் வியந்த கலையாகவும் இருந்த வளரி இந்த கலை தற்போது அழியும் விளிம்பில் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் சர்வதேச வளரி பெடரேஷன் தலைவர் தியாகு நாகராஜ் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிரணி தலைவியும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசனை சந்தித்து வளரி கலை குறித்து பேசினார். அப்போது அவர், தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் வகையில் உள்ள வளரி கலையை தேசிய விளையாட்டுத் துறையில் இணைப்பது குறித்து மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூரின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அவர் அதற்கான கோரிக்கை மனுவையும் அவரிடம் அளித்தார். இது குறித்து அவர் கூறுகையில், தற்போது அழிந்து வரும் வளரி கலையை சிலம்பம் கலையை போன்று மாணவர்களும் இளைஞர்களும் பயிற்றுவித்தால் தமிழர்களின் பெருமையை பறைசாற்றும் வளரி கலையை அழியாமல் பாதுகாக்க முடியும் என அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது கவுண்டம்பாளையம் பாஜக ஊடக தலைவர் ராமநாதன், சர்வதேச வளரி பெடரேஷன் செயற்குழு உறுப்பினர் சிவமுருகன், அரவிந்த் ஆகியோர் உடனிருந்தனர்.